Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Sorry, கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால என்னோட சத்தம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளவோ சின்ன சின்ன தடயங்களை வச்சு சால்வ் பண்ணப்பட்ட கிரைம் கேஸை நம்ம சேனலில் பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முற்றிலும் வித்தியாசமானது. நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில ஒரு இரட்டை கொலை நடக்குது. அந்த கொலையை ஒரு கிழிஞ்ச பத்து ரூபாய் நோட்டை வச்சியும் ஒரு பேடிஎம் டிரான்சாக்ஷனை வச்சு டெல்லி போலீஸ் சும்மா சூப்பரா துப்பு துலக்கி அந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிறு துரும்பும் பல் குத்த உதவுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட கிரைம் சீன்ல கிடைக்கிற எல்லா தடயங்களுமே அந்த கிரைமை சால்வ் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் ஒரு சரியான உதாரணம். நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில கிருஷ்ண சௌரப் அப்படிங்கிற ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசாகுது. அவரோட மனைவி பபிதா வர்மாங்கிற பெண்ணுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு இருபத்தி ஏழு வயசுல கௌரவ்ங்கிற ஒரு பையன் இருக்கான். இந்த கௌரவ் ஒரு நல்ல கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தான். பட் அன்பார்ச்சுனேட்டா கோவிட் லாக்டவுனால அவனோட வேலை பறி போய் இப்ப வேலை தேடி வீட்டுல இருந்துட்டு வர்றான். ஜூலை மாசம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் கிருஷ்ண சௌரப் வழக்கம் போல வேலைக்கு போறாரு. சாயங்காலம் கரெக்டா ஆறு முப்பது மணிக்கு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது தன்னோட வீட்டோட முன்னாடி வந்து நிற்கும் போதே ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை உணர்றாரு. வீட்டோட முன் கதவுகள் திறந்த நிலையில இருக்கு. அவருக்கு அதுவே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. Because தன்னோட மனைவி எப்பவுமே கதவை லாக் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. அதனால ஒரு சின்ன பதட்டத்தோடைய அந்த கதவை திறந்துட்டு தன்னோட மனைவி பேரை சொல்லிக்கிட்டே உள்ள போறாரு. வீடே மயான அமைதியில இருக்கு. அப்படியே மெதுவா தன்னோட மனைவியோட பெட்ரூமுக்கு உள்ள போய் கதவை திறந்து பார்த்தவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த பெட்ரூம்ல கட்டிலுக்கு பக்கத்துல ஐம்பத்தி ரெண்டு வயசு பபிதா வர்மா ரத்த வெள்ளத்துல மறந்துட்டு இருக்காங்க. பட் அவங்க பக்கத்துல போகும்போதே தெரியுது அவங்க இறந்து போய் சில மணி நேரம் இருக்கலான்னு. அவங்க தலையில ஒரு கடுமையான காயம் ஏற்பட்டதுல ரத்தம் நிறைய தலையிலிருந்து வந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. பதட்டமான இந்த கிருஷ்ண சௌரப் உடனே கத்தி கதறி தன்னோட பையனை கூப்பிடுறாரு. பட் இவர் மட்டும்தான் கத்தி கூப்பிடுறாரு. அவங்க பையன் கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா தன்னோட பையனோட ரூமுக்கு போய் பார்த்தவருக்கு அங்கு இன்னொரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த இருபத்தி ஏழு வயசு பையனும் மரணம் அடைஞ்சி சடலமா கிடக்கான். அவனோட தலையிலையும் கடுமையான காயம் ஏற்பட்டு ரத்தப்போக்கு ஏற்பட்டதுனாலதான் அந்த இருபத்தி ஏழு வயசு பையனோட மரணமும் நிகழ்ந்திருக்கு. காலையில தன்னோட மனைவியையும் பையனையும் பார்த்துட்டு போனவருக்கு ஈவினிங் வரும்போது அவங்க ரெண்டு பேரும் சடலமா கிடக்குறாங்கிறத இவரால நம்பவே முடியல. அந்த அதிர்ச்சியில எப்படி ரியாக்ட் பண்றது தெரியாம கத்தி கதறி உதவி கேட்கிறாரு. இவர் போட்ட கூச்சல் சத்தத்தை கேட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் உள்ள வந்து பார்க்கும்போது இந்த ரெண்டு பேரோட சடலத்தை பார்த்துட்டு பதட்டமான பக்கத்து வீட்டுக்காரங்க கரெக்டா சாயங்காலம் ஏழு பத்து மணிக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை பத்தி தகவல் சொல்றாங்க.
அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் டீம், பாராமெடிக் டீம், அதுக்கப்புறம் ஃபாரன்சிக் டீம் எல்லாருமே இந்த கிரைம் சீனுக்கு வராங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீட்டுக்கு உள்ள வரும்போதே போலீஸ் நோட் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள யாருமே கதவை உடைச்சிட்டு வந்ததுக்குரிய தடயம் இல்லை. That means force entry இல்லைன்னா இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் கண்டிப்பா இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபராக தான் இருக்கணுங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் அந்த வீட்டை ஃபுல்லா நோட்டம் விடும்போது வீடே முழுவதுமாக கலைஞ்ச நிலையில இருக்கு. கபோர்ட்ல இருந்து பீரோல இருந்து எல்லாமே கலைஞ்ச நிலையில இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ராபரி நடந்திருக்கு. ராபரி கான் ராங்னு சொல்லுவாங்க. மேபி கொள்ளைக்காரங்க இந்த வீட்டுக்குள்ள வரும்போது அதை தடுக்க இந்த மனைவியும் மகனும் முற்பட்டிருக்கலாம். அப்ப அந்த கொள்ளைக்காரங்க இவங்களை கொலை பண்ணிருக்கலாங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் அந்த வீடை ஃபுல்லா போலீஸ் சர்ச் பண்ணி பார்க்கும்போது பாத்ரூம்குள்ள ஒரு பக்கெட் இருக்கு. அந்த பக்கெட்டுக்கு உள்ள போய் பார்க்கும்போது நம்ம எக்ஸசைஸ் பண்றதுக்காக வச்சிருக்க ஒரு தம்பிள் இருக்கிறத பாக்குறாங்க. அந்த தம்பிளை பக்கெட்ல இருந்து வெளியில எடுத்து பார்க்கும் போதுதான் அந்த தம்பிள் ஃபுல்லாவே ரத்தம் தோய்ந்த நிலையில இருக்கிறதுனால இதை வச்சுதான் கொலைகாரன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ணிருக்காங்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஒட்டுமொத்தத்துல இந்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதம்ங்கிறது ஒரு மிக முக்கியமான தடயமா இந்த வழக்குல பார்க்கப்படுது. மேலும் அந்த வீடை ஃபுல்லா நல்லா செக் பண்ணி பார்க்கும்போது இன்னொரு மிக முக்கியமான தடயமும் கிடைக்குது. இந்த கிருஷ்ண சௌரப் வீட்டுக்கு வெளியில சிசிடிவி கேமரா இருக்கு. சரி, அந்த சிசிடிவில இருக்க ஃபுட்டேஜ் செக் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாமே பதிவாகிற டிவிஆர் இவர் வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்காரு. அந்த டிவிஆரும் இப்ப மிஸ் ஆகுது. ஸோ இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் இந்த டிவிஆரையும் கையோட எடுத்துட்டு போயிருக்கான். இதுல இருந்து போலீஸுக்கு ஒரு விஷயம் மட்டும் உறுதியா தெரியுது. இந்த கிருஷ்ண சௌரப்போட வீட்டுல எந்த இடத்துல கேமரா இருக்கு, அந்த கேமரால இருந்து வர்ற காட்சிகள் எங்க இருக்கிற டிவிஆர்ல ரெக்கார்ட் ஆகுதுங்கிற எல்லா தகவலும் இந்த கொலைகாரனுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த கொலைகாரன் இவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில பட்ட பகல்ல வீட்டுல தனியா இருந்த இந்த ரெண்டு பேரை கொடூரமா கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாரு, போலீஸ் எவ்வளவு அழகா இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த கொலைகாரனை பிடிச்சாங்கிற ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ரெண்டு பேரையும் யாரு கொலை பண்ணா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன் கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. பபிதா அண்ட் கௌரவ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேரோட மரண செய்தி அந்த ஏரியால காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. பொதுமக்கள் கிட்ட ஒரு பரபரப்பான உணர்வையும் ஒரு அச்ச உணர்வையும் உண்டு பண்ண ஆரம்பிக்குது. இந்த டயத்துல இந்த கிருஷ்ண சௌரப் ஏற்கனவே ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு நபர் ஒரே நாள்ல தன்னோட குடும்ப உறவுகளை இழந்ததுனால அவரால் என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும்போது போலீஸ் இந்த கிருஷ்ண சௌரப்புக்கு உதவி செஞ்சு அவங்க சொந்தக்காரங்க எல்லாத்தையும் வர சொல்றாங்க. ஃபைனலா இந்த கிருஷ்ண சௌரப்புக்கு சப்போர்ட் பண்றதுக்காக அவரோட சொந்தக்காரங்க நாலஞ்சு பேர் வந்து ஆறுதல் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த டயத்துல கொலை செய்யப்பட்ட இந்த ரெண்டு பேரோட பிரேத பரிசோதனை அறிக்கை வருது. அந்த அறிக்கையில ஏற்கனவே சந்தேகப்பட்ட மாதிரி இவங்க ரெண்டு பேரோட தலையிலையும் அந்த தம்புல வச்சு தாக்குன கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு.
மெடிக்கல் டேர்ம்ல இதுக்கு பிளண்ட் ஃபோர்ஸ் ட்ராமான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடுமையான காயத்தினால தான் ரெண்டு பேரோட மரணம் நிகழ்ந்திருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி கௌரவோட தலையிலையும் காயம் இருக்கு, பபிதாவோட தலையிலையும் காயம் இருக்கு. பட் பபிதாவோட கழுத்துகளும் நெரிக்கப்பட்டிருக்குங்கிறத அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை சொல்றாங்க. That means இந்த கொலைகாரன் ஃபர்ஸ்ட் இந்த பபிதாவை கழுத்தை நெரிச்சு அவங்கள சத்தம் போட விடாம பண்ணி அதுக்கப்புறம் தம்புல வச்சு தலையில அடிச்சு கொலை பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கௌரவ போயிட்டு தலையில அடிச்சு கொலை பண்ணிருக்காங்கிறது தான் இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை மூலமா போலீஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இறந்த இந்த ரெண்டு பேரோட உடலையும் அவங்க கணவர் கிருஷ்ண சௌரப் கிட்ட கொடுக்குறாங்க. அவர் இந்த ரெண்டு உடலையும் இறுதி மரியாதை செலுத்தி அடக்கம் பண்ணிறாரு. இப்படி சில நாட்கள் உருண்டோடி போனதுக்கு அப்புறம் கிருஷ்ண சௌரப் கொஞ்சம் ஒரு நார்மலான நிலைக்கு வர ஆரம்பிக்க விட்டு போலீஸ் அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்க வீட்டுல இருந்து ஏதாவது வேல்யூபிள் திங்ஸ் காணாம போயிருக்கான்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கொலை நடந்தப்போ எங்க வீடே கலைஞ்ச நிலையில இருந்தது. பட் நான் எல்லா ஐட்டத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது எங்க வீட்டில் எந்த விதமான ஒரு விலையுயர்ந்த பொருளும் காணாம போல. மேலும் எங்க வீட்டில் இருந்த நகை பணம் எல்லாமே நான் பேங்க்ல தான் வச்சிருப்பேன். பட் அப்படி இருந்தாலும் வீட்டில் இருந்த பொருட்கள் கூட காணாம போலங்கிற தகவலை அவர் போலீஸ் கிட்ட சொல்ல விட்டு அப்பதான் போலீஸுக்கு ஒரு விஷயம் புரியுது, இது உண்மையிலேயே ராபரிக்காக செய்யப்பட்ட கொலை கிடையாது, இது ஏதோ ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக செய்யப்பட்ட கொலை மட்டும் போலீஸுக்கு தெரியுது. இப்ப போலீஸ் இந்த கிருஷ்ண சௌரப் கிட்ட மேலும் என்ன கேட்கிறாங்கன்னா, உங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்ச எதிரின்னு யாராவது இருக்காங்களா, உங்க குடும்பத்துல நடக்கிற மரணம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பயன் கொடுக்கிற மாதிரி யாராவது எதிரி இருக்காங்களான்னு கேட்டதுக்கு இவரும் பல நாள் யோசிச்சு பார்க்குறாரு. அந்த மாதிரி எதிரி எங்களுக்கு யாருமே இல்லைங்கிறாரு. சார், நாங்கள் ஒரு பக்காவான மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நான் ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட மனைவி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, என்னோட பையன் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருந்தான், கோவிட்ல வேலை போயிடுச்சு, இப்போ அவனும் திரும்ப வேலை தேடி வீட்டில் தான் உட்காந்துருக்கான். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எங்களுக்கு எதிரின்னு யாருமே இல்லைங்கிற மாதிரி தான் இந்த கிருஷ்ண சௌரப் சொல்றாரு. இப்போ மேலும் இவர்கிட்ட இருந்து இவங்க தான் சஸ்பெக்ட், இவங்க தான் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு தடயமும் கிடைக்கலங்கிறதுனால போலீஸ் அவங்களோட அடுத்த கட்ட விசாரணை எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, சரி கிருஷ்ண சௌரப்போட வீட்டில் இருந்த சிசிடிவி காட்சிகளை நம்மளால பார்க்க முடியாது, அந்த கொலைகாரன் டிவிஆர் எடுத்துட்டு போயிட்டான். இப்போ அந்த தெருவிலையோ இல்ல பக்கத்து தெருவிலையோ இருக்கிற எல்லா சிசிடிவி காட்சிகளையும் செக் பண்ணி பார்க்கலாம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள யாராவது வந்துட்டு போனதுக்குரிய தடயம் கிடைக்குதான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவங்க வீட்டுல இருந்து மூணு வீடு தள்ளி அப்படி ஒரு தெரு டேர்ன் ஆகும். அந்த டேர்ன் ஆகிற தெருவில் கார்னர் ஒரு வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமராவை போலீஸ் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த தெருவுல இருந்து யாராவது வந்து போனாங்களான்னு பார்க்கும்போது கரெக்டா நாலு செகண்ட்ல சந்தேக பரம்பரை ஒரு நபர் நடந்து போனதுக்குரிய காட்சிகள் பதிவாயிருக்கு. அந்த நபர் ஹூடி போட்டிருக்காரு, முகத்தை ஃபுல்லா அப்படியே மறைச்சிருக்காரு, கையில கனமான ஒரு பொருளை தூக்கிட்டு நடந்து போனதுக்குரிய காட்சிகள் பதிவாயிருக்கு.
அன்பார்ச்சுனேட்டா ஜஸ்ட் ஒரு நாலே செகண்ட் தான் பதிவாயிருக்கு. அதுவும் அந்த நபரோட பின்பகுதியிலிருந்து பதிவானதுனால அந்த நபரோட ஃபேஸை போலீஸால சரியா பார்க்க முடியல. பட் ஈவன் தெரிஞ்ச டைரக்ஷன்ல கூட அந்த நபர் ஃபேஸை முழுவதுமாக கவர் பண்ணியிருந்தாரு. பட் இந்த நாலு செகண்ட் வீடியோ கிளிப்ல போலீஸ் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த நபர் கையில ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துட்டு போறதை பாக்குறாங்க. அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு சிசிடிவி கேமரா காட்சிகள் பதிவாகிற டிவிஆர் பாக்ஸ் மாதிரி இருக்கு. அப்பவே போலீஸுக்கு தெரியுது இவன் தான் கொலைகாரனா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு. இப்ப கிருஷ்ண சௌரப் கிட்ட அந்த வீடியோ காட்சிகளை காமிக்கிறாங்க. இந்த நபர் கையில வச்சிருக்கிற அந்த டிவிஆர் பாக்ஸ் உங்களுக்கு சொந்தமானதான்னு கேட்கும்போது அப்படியே பார்த்தவர், எஸ் சார், எங்க வீட்டுல இருந்து திருடப்பட்ட டிவிஆர் தான் இதுன்னு உறுதி செய்யப்பட்டு இப்போ இந்த சிசிடிவி காட்சிகள்ல நாலு செகண்ட்ல பதிவான இந்த நபர் தான் கொலைகாரனா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா பேக் சைடு இருந்து அந்த காட்சிகள் பதிவானதுனால அந்த நபரோட ஃபேஸ் தெரியாம இருந்தா கூட அந்த நபரோட உடல் மொழியை போலீஸ் அனலைஸ் பண்றாங்க. Because ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் நடக்கும்போது உடல் மொழி வேற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நடக்கிறோம் அப்படின்னா நம்ம கையோட மூவ்மெண்ட்டும் சரி, காலோட மூவ்மெண்ட்டும் சரி, பாடி மூவ்மெண்ட்டு, ஏன் தலை மூவ்மெண்ட்டு கூட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அது வேறுபடும். ஸோ இப்போ இந்த மனிதன் நடந்து போகிற காட்சிகள் எல்லாத்தையும் போலீஸ் அப்சர்வ் பண்ணிட்டு அந்த ஏரியாவில் இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் கேட்குறாங்க, இந்த நபரை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா யாருமே தெரியாதுங்கிறாங்க. கிருஷ்ண சௌரப் கிட்ட கேட்குறாங்க, அவரும் எனக்கு தெரியாதுங்கிறாரு. பட் போலீஸ் ஒரு விஷயம் என்ன மாதிரி திங்க் பண்றாங்கன்னா, ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளியும் இந்த நபர் நடந்து போயிட்டு இருக்காரு அப்படின்னா கிருஷ்ண சௌரப்போட வீட்டுக்கு கொலை பண்ண வர்றப்போ இந்த நபர் ஒரு மோட்டார் பைக்லயோ இல்ல கார்லயோ வரல, கண்டிப்பா ஒரு பொது போக்குவரத்தை பயன்படுத்தி தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்கிறது மட்டும் தெரியுது. இப்ப இப்படி திங்க் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி ஐடென்டிட்டி இருக்கிற ஒரு நபரை ரீசெண்டாக ஆட்டோலையோ இல்லை பஸ்ஸுலையோ யாராவது பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட உதவி கேட்டா இந்த நபரை நம்மளால் ரீச் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த நாலு செகண்ட் வீடியோ கிளிப்பை போலீஸ் சோசியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்றாங்க. சி, இத்தனாம் தேதி இந்த கொலை நடந்திருக்கு. இதே காஸ்டியூம்ல இந்த மாதிரி ஹூடி போட்ட ஒரு நபரை சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கு இல்லை ஆறு மணிக்கு யாராவது பார்த்தீங்களோ, இல்லை ஆட்டோ டிரைவரோ இல்லை பஸ்ஸுலையோ இல்லை டாக்ஸியோ யாராவது இவருக்கு லிஃப்ட் கொடுத்தீங்களோ கண்டிப்பாக போலீஸை கான்டாக்ட் பண்ணுங்க, இவன் ரொம்பவே ஆபத்தானவன் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சோசியல் மீடியாவில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க விட்டு இமிடியேட்டா இந்த கேஸில் ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்றாரு.
அந்த ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் என்ன சொல்றாருன்னா, சார் ஜூலை மாதம் ஆறாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு இவன் ஏன் ஆட்டோவில் வந்தான் சாருங்கிறாரு. இப்போ ஆட்டோ ரிக்ஷா டிரைவர்கிட்ட போலீஸ் கேட்குறாங்க, சி ஆயிரம் பேர் ஆட்டோவில் வந்துட்டு போவாங்க, இந்த இன்சிடென்ட் நடந்து பத்து நாள் ஆச்சு, எத்தனையோ பேரை நீ ட்ராப் பண்ணியிருப்ப, எப்படி இவனை மட்டும் நீ உறுதியாக ஞாபகம் வச்சுக்கிறேன்னு கேட்டதுக்கு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஏன் நல்லா ஞாபகம் இருக்குன்னா, இந்த நபர் என்னோட ஆட்டோ ரிக்ஷாக்கு வரும்போது அவரோட ஷர்ட்ல ஃபுல்லா ரத்த கரைகள் இருந்தது. அந்த நபர் முகத்தை மூடி மறைச்சிருந்தாரு. நான் என்ன ஆச்சு, ஏன் ரத்த கரைகளா இருக்கு, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த நபர் சொன்னாரு, நீ வாயை மூடிட்டு வண்டியை மட்டும் ஓட்டு, ஏன்னா பக்கத்துல இருக்க மெட்ரோல போய் டிராப் பண்ணிருக்கிற மாதிரி தான் என்கிட்ட சொன்னாரு. சரி ஓகே, நம்மளுக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் ஆட்டோல போனேன். மெட்ரோ ஸ்டேஷன்ல டிராப் பண்ணேன். அப்போ ஆட்டோ சார்ஜ் வந்து முப்பது ரூபாய் வந்தது. அந்த நபர் என்கிட்ட முப்பது ரூபாய் கொடுத்தாரு. ஒரு இருபது ரூபாய் நோட்டு கொடுத்தாரு, ஒரு பத்து ரூபாய் நோட்டு கொடுத்தாரு. பட் அந்த பத்து ரூபாய் நோட்டு வந்து கிழிஞ்ச நிலையில இருந்தது. அதுக்கு சீரியல் நம்பரே மிஸ் ஆயிருந்துச்சு. இந்த பத்து ரூபாய் இப்போ நான் யார்கிட்டயோ கொடுத்தா வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. எனக்கு வேற ரூபாய் இருந்தா கொடுன்னு கேட்டேன். அப்ப அந்த நபர் சொன்னாரு, என்கிட்ட வேற ரூபாய் இல்ல, நான் ஒரு எமர்ஜென்சியா ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கேன், தயவு செய்து இதே பத்து ரூபாயை கிழிஞ்ச நோட்டையை வச்சுக்கோன்னு சொல்லி அந்த நபர் சொன்னாரு. நான் முடியவே முடியாதுன்னு சொன்னதுனால அந்த நபர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி ஓகே, நீ யூபிஐ பேமெண்ட் வாங்கிப்பியான்னு கேட்டாரு. வாங்கிக்கிறேன்னு சொல்ல விட்டு என்னோட பேடிஎம்முக்கு அவரோட பேடிஎம்லேருந்து முப்பது ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாருங்கிற மாதிரி ஒரு முக்கியமான தகவலை சொல்றாரு. இது போதாதான் இந்த கேஸை கிராக் பண்றதுக்கு? இப்போ யூபிஐல இந்த மாதிரி பேடிஎம்ல ஒரு டிரான்சாக்ஷன் வரும்போது அந்த டிரான்சாக்ஷன் எந்த ஃபோன் நம்பர்ல இருந்து வந்திருக்கலாம்ங்கிறத போலீஸால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இப்போ அந்த ஆட்டோ ரிக்ஷா டிரைவரோட ஃபோன்ல வாங்கி எந்த நம்பர்ல இருந்து முப்பது ரூபாய் வந்ததோ அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது அது முப்பது வயசு அபிஷேக் அப்படிங்கிற ஒரு நபருக்கு சொந்தமான நம்பர்னு தெரிய வருது. இப்போ போலீஸ் அந்த அபிஷேக் யாருன்னு விசாரிக்கும் போது அங்க இன்னொரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. கொலை செய்யப்பட்ட பபிதா வெர்மாவோட சொந்த நெஃப்யூ தான் இந்த அபிஷேக் அப்படிங்கிற பையன். அவனை பத்தி கிருஷ்ண ஸ்வரூப்ட்ட கேட்கும்போது, சார் இவன் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் சார், என்னோட ஒய்ஃபுக்கு அடிக்கடி எங்க வீட்டுக்கு வந்துட்டு போவான், நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டு, பட் இவன் தான் கொலை பண்ணாங்கிறது என்னால நம்ப முடியாது, அதுக்குரிய மோட்டிவ் என்னன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி கிருஷ்ண சௌரப் சொல்றாரு. இப்போ போலீஸ் சந்தேகத்தின் அடிப்படையில இந்த அபிஷேக்கை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அபிஷேக் கிட்ட அந்த நாலு செகண்ட் சிசிடிவி காட்சிகளை காமிக்கிறாங்க. அவன் என்ன சொல்றான், சார் இது நான் இல்லவே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மனுஷனோட உடல் மொழியும் நடக்கும்போது ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு யூனிக் ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி தான். இப்போ போலீஸ் இந்த அபிஷேக்கை அதே மாதிரி நடக்க விட்டு அந்த ரெக்கார்டிங்கையும் இந்த சிசிடிவி காட்சியில் இருக்க ரெக்கார்டிங்கை ஒப்பிட்டு பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, கொலை நடந்தப்போ கையில டிவிஆர் பாக்ஸை வச்சுட்டு நடந்துட்டு போனது இந்த அபிஷேக்ங்கிறது உறுதி செய்யப்படுது. இப்போ இந்த அபிஷேக்குக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிசிடிவி காட்சிகள், ரெண்டாவது அந்த ஆட்டோ ரிக்ஷால போகும்போது ரத்தம் தோய்ந்த நிலையில இருந்த அவனோட ட்ரெஸ்ஸு, கையில இந்த டிவிஆர் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஆட்டோ ரிக்ஷா டிரைவருக்கு அவன் அனுப்பிச்ச அந்த பேடிஎம் டிரான்சாக்ஷன், இவ்வளவு ஆதாரங்கள் இந்த அபிஷேக்குக்கு அகேன்ஸ்டா இருக்கிறதுனால வேற வழியே இல்லாம இந்த ரெண்டு பேத்தையும் நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவன் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். இந்த அபிஷேக் என்ன சொல்றான், நானும் பபிதா வர்மாவும் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், நான் அவங்களுக்கு நெஃப்யூ வேணும், அவங்க கொஞ்சம் ஓரளவு மீடியமான ஃபேமிலி தான், நாங்களும் ஓரளவு மீடியமான ஃபேமிலி தான். பட் என்னோட சகோதரிக்கு ஒரு நாள் திருமணம் ஃபிக்ஸ் ஆயிருந்துச்சு. அந்த திருமணத்துக்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. அப்போ என்னோட சொந்தக்காரங்க பபிதா வர்மா கிட்ட நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் கேட்டேன். அவங்களும் சந்தோஷமா கொடுத்தாங்க. நான் அவங்ககிட்ட என்ன ப்ராமிஸ் பண்ணேன், நான் எப்படியும் மேக்ஸிமம் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இந்த பணத்தை உங்களுக்கு திரும்ப கொடுத்துறேன்னு சொல்லி கமிட் பண்ணி தான் ஐம்பதாயிரம் ரூபாயை வாங்கினேன். என்னோட சகோதரியோட திருமணமும் முடிஞ்சது. பட் அன்பார்ச்சுனேட்டா அப்போ கோவிட் லாக்டவுன் வந்ததுனால எனக்கு வேலை போயிடுச்சு. அதனால என்னால் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அவங்களுக்கு திரும்ப கொடுக்க முடியல. பட் இதே டயத்தில் பபிதா வர்மாவோட பையன் கௌரவுக்கும் இந்த கோவிட் லாக்டவுன்ல வேலை போனதுனால அந்த குடும்பத்துக்கும் நிறைய பண பிரச்சனை வர ஆரம்பிக்க விட்டு பபிதா வர்மா தொடர்ந்து தான் கொடுத்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை இந்த அபிஷேக் கிட்ட திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. இவனும் எனக்கு வேலை இல்லை, என்னால் இப்ப கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கான். பட் எப்பெல்லாம் பாக்குறாங்களோ அப்பெல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு தர்றேன், நாளைக்கு தர்றேன், நாளை கழிச்சு தர்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டே இருந்திருக்கான். ஒரு நாள் இந்த இன்சிடென்ட் நடந்தப்ப ஜூலை மாசம் ஆறாம் தேதி இந்த அபிஷேக் இவங்க வீட்டுக்கு வந்திருக்கான். ஸோ எல்லாரும் குடும்பமா ஜாலியாக உட்காந்து பேசியிருக்காங்க. மதியம் லஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துருக்காங்க. அப்போ இந்த அபிஷேக் கிளம்பலான்னு சொல்லி முடிவு பண்ணும்போது பபிதா வர்மா திரும்ப இந்த டாபிக்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட வாங்கின ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை நீ எப்ப திரும்ப கொடுக்க போறேன்னு. இவனுக்கு அப்போ பயங்கரமா இரிட்டேட் ஆயிடுச்சு. பபிதா வர்மாக்கே தெரியும் தாங்கிட்ட வேலை இல்லை, காசு இல்லைன்னு. அப்ப எதுக்கு என்கிட்ட வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு பயங்கர கோபம் வந்தது. என்ன அவங்க ஹியூமிலேட் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரவிட்டு அவங்க மேல ஒரு தீராத கொலை வெறி வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுனே தெரியாம வீட்டுக்கு சோகமா அப்படி கிளம்பி போகும்போது அப்படி இறங்கி போகும்போது படிக்கட்டுல இந்த கௌரவ் எக்ஸசைஸ் பண்றதுக்காக ஒரு டம்பிள் வச்சிருந்தாரு. அந்த டம்பிளை பார்க்க விட்டு தான் எனக்கு கொலை பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவே வந்தது. உடனே அந்த டம்பிளை எடுத்துக்கிட்டேன். நேரா பபிதா வர்மாவோட பெட்ரூமுக்கு போனேன். அவங்க திடீர்னு என்ன டம்பிளோட பார்க்க விட்டு எப்படி ரியாக்ட் பண்றதே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க கத்தக்கூடாதுங்கிறக்காக வாயை பொத்தி அவங்களோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சு எப்போ அவங்க மயக்கமாயிட்டாங்கன்னு தெரிஞ்சோ அதுக்கப்புறம் அந்த டம்பிளை வச்சு தலையிலே மூணு டைம் நங்கு நங்குன்னு அடிச்சதுல ரத்தம் பீறிட்டு வந்து பபிதா வர்மா அங்கேயே இறந்து போயிடறாங்க. சரி, ஏதோ ஒரு ஆத்திரத்துல கொலை பண்ணிட்டோம், இப்போ நம்ம இப்படியே தப்பிச்சு போனா இந்த கௌரவ் நம்மளை போலீஸ்ல போட்டு கொடுத்துருவான்னு தெரியும். ஸோ வேற வழியே இல்லை, இந்த கௌரவையும் கொலை பண்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நேரா இந்த கௌரவோட ரூமுக்கு போனேன். அவன் லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். இதே டம்பிளை வச்சு அவனோட வாயை பொத்திட்டு அவனையும் தலையிலையும் மூணு டைம் அடிச்சதுல அவனும் ரத்தம் பீறிட்டு வந்து இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் இந்த பெட்ரூம், அந்த கௌரவ் ரூம்ல இருக்க எல்லா ரத்தத்தையும் கிளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோட கையில இருக்க ரத்தத்தையும் கிளீன் பண்ணேன். இந்த டம்பில் இருக்க ரத்தத்தையும் கிளீன் பண்ணி பாத்ரூம்ல இருக்க ஒரு பக்கெட்ல போட்டுட்டு வந்துட்டேன். நான் என்னதான் இவ்வளோ காசியஸ் அந்த கொலையை பண்ணா கூட நிறைய ரத்த கரைகள் என்னோட ட்ரெஸ்ல இருந்தது. அதை தான் அந்த ஆட்டோ டிரைவர் பார்த்துருக்காருங்கிற மாதிரி தான் பண்ண இந்த ரெண்டு கொலையையும் அபிஷேக் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். இந்த வழக்குல ஒரு விசித்திரமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அபிஷேக் என்ன பண்ணிருக்கான், இந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒண்ணுமே தெரியாம உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் எப்போ கிருஷ்ண சௌரப் வீட்டுக்கு வந்து தன்னோட குடும்ப உறவுகள் ரெண்டு பேரும் கொலை செய்யப்பட்டாங்கன்னு சொல்லி பதட்டமாகி அதுக்கப்புறம் போலீஸோட உதவியோட தன்னோட சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் கால் பண்ணியிருக்காரு. அப்படிதான் இந்த அபிஷேக்குக்கும் அவர் கால் பண்ணி சொல்லியிருக்காரு. இந்த அபிஷேகம் ஐயோ அப்படின்னு சொல்லி பதட்டம் அடைஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கான். அப்போ வீட்டுக்குள்ள இந்த இரண்டு பேரோட சடலத்தை பார்த்து கதறி அழுதுருக்கான். ஈவன் போலீஸோட ஒரு பதிவான காட்சிகளை கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இறந்து போன இந்த ரெண்டு சடலங்களையும் ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கும்போது போலீஸுக்கு உதவியா இந்த ரெண்டு பேரோட சடலங்களையும் தூக்கி ஆம்புலன்ஸ்ல ஏத்துனதே இந்த அபிஷேக் அப்படிங்கிறது தெரிய வரவிட்டு, அட பாவி, ஒரு ரெண்டு பேரை கொலை பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிச்சு எல்லாத்தையும் ஏமாத்திருக்கானேன்னு சொல்லிட்டு இவனோட பிஹேவியர் எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. எவ்வளவோ காம்ப்ளெக்ஸான கேசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தடயத்து மூலமா ரொம்ப ஈஸியா சால்வ் ஆகும். அந்த மாதிரி தான் இந்த கேஸை நான் பார்க்குறேன். இன்கேஸ் அவங்ககிட்ட அந்த பத்து ரூபாய் நோட்டு கிழிஞ்சு போகாம நல்ல நோட்டா இருந்துச்சுன்னு வச்சுப்போமே, அந்த ஆட்டோ டிரைவர் முப்பது ரூபாயும் வாங்கிட்டு இவனை மெட்ரோல இறக்கி விட்டு போயிருப்பாரு. இப்போ அந்த ஆட்டோ டிரைவர் என்னதான் இந்த நபரை பத்தி போலீஸ்ல போய் சொன்னா கூட மெட்ரோல இறக்கி விட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டா மேபி திரும்ப போலீஸ் மெட்ரோல போய் ஏதாவது ஒன்று செக் பண்ணி பார்த்துருப்பாங்க. கடைசி வரைக்கும் இந்த அபிஷேக போலீஸால பிடிக்க முடியாமே போயிருக்கோம். ஃபைனலா ஒரு கிழிஞ்ச பத்து ரூபாய் நோட்டும் அதனால பண்ணப்பட்ட பேடிஎம் டிரான்சாக்ஷன் தான் இந்த ரெண்டு கொலைகளை பண்ண கொலைகாரனை பிடிக்கிறதுக்கு போலீஸுக்கு உதவியா இருந்திருக்கு. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, உண்மையிலேயே போலீஸ் இந்த கேஸ்ல ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு நாலு செகண்ட் ஒரு வீடியோ கிளிப் கிடைச்சிருக்கு. அதை வச்சு அந்த கொலைகாரனோட உடல் மொழியை ரீக்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அதை சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணி அந்த கிழிஞ்ச பத்து ரூபாய் நோட்டிலேருந்து வந்து அந்த பேடிஎம் டிரான்சாக்ஷனை வச்சு அவனை இன்வெஸ்டிகேட் பண்ணி பிடிச்சது வேற லெவல் ஒர்க். ஈவன் இந்த இன்வெஸ்டிகேஷனே ரெண்டு நாளில் நடந்திருக்கு. ரெண்டு நாள்லேயே அந்த கொலைகாரனை பிடிச்சிட்டாங்க. பட் இதில் ரொம்ப சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேரோட உயிர் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்காக பறிக்கப்பட்டது அப்படிங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, நான் நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கேன், நம்ம யாருக்கிட்டையாவது பணம் வாங்கும் போதோ பணம் கொடுக்கும் போதோ கடனாக கொடுக்கும் போதோ ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் சொந்த உறவுகள் கிட்ட இந்த மாதிரி பண பரிமாற்றத்தை நம்ம குறைச்சிக்கிறது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நம்ம எவ்வளோ கேசஸ் பார்த்துருக்கோம், சொந்தக்காரங்கள்ட்ட பணம் கொடுத்தோன்னா வெரி வெரி ரேர் நம்ம கரெக்டான டயத்துக்கு பணத்தை வாங்கி ரெண்டு பேரோட உறவும் சுமூகமாக இருக்கக்கூடிய சான்சஸ் ரொம்ப கம்மி தான். நம்ம கொடுத்துருவோம், அவங்களால சரியான டயத்துக்கு திரும்ப கொடுக்க முடியாதனால அந்த உறவுகளில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, குடும்ப உறவுகள் கிட்ட பணத்தை கொடுக்கும் போதோ வாங்கும் போதோ ரெண்டு பேருமே ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், பணம் கொடுக்குறவங்க என்ன மாதிரி ரெஸ்பான்சிபிளாக இருக்கும்னா, நம்ம சரியான உதவி செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு சில பேர் இருப்பான், ஊதாரித்தனமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் பண்ணுறேன்னு கோடிக்கணக்கான பணத்தை லூஸ் பண்ணுவான். இப்போ நான் அடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு இன்னொரு பத்து லட்ச ரூபா கொடுங்கன்னு உங்ககிட்ட வந்து கேட்டாங்கன்னா அந்த மாதிரி ஆளுகளுக்கு நீங்கள் உதவி செய்ய தேவையில்லை.
பட் இன்னொரு கேஸ் எடுத்துப்போம். யாரோ ஒரு ரொம்ப நெருங்கிய உறவு, அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் ஒரு சர்ஜரிக்கு பணம் தேவைப்படுதுன்னா அதை ஒரு எமர்ஜென்சிக்கு உதவலாம். ஸோ பணம் கொடுக்குறப்போ இது உண்மையிலே சரியான நபர்கிட்ட சரியான காரணத்துக்காண்டி கொடுக்குறோமாங்கிறத எவால்வேட் பண்ண வேண்டியது பணம் கொடுக்குறவங்களோட பொறுப்பு. பட் பணம் வாங்குறவங்களோட பொறுப்பு என்ன? ஒரு எமர்ஜென்சின்னு நம்மளுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம தலையை அடமானம் வச்சாது சொன்ன டயத்துக்குள்ள அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். இது ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள ஏற்படுற பண பரிமாற்றத்தில் எந்தவித ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த பணம் ஒரு குடும்ப உறவுகளையே சிதைக்கக்கூடிய வல்லமை உடையது. ஹோப்ஃபுல்லி இந்த கேஸ்ல இருந்து சில நல்ல விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறோம். இந்த வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.